2.5 ஏக்கரா இடத்த சுத்தி கட்டிட்டு இருக்கிறவங்க 262 இருக்குது. மொத்தமும் சுத்தி அவங்க தான் கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து நீ குளமா வை இதுன்னு சொன்னதுக்கு தான் உங்களுக்கு இது வந்து செய்யக்கூடாது. மீறி செஞ்சா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க சார். இதுக்கப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றேன். நான் ரிப்போர்ட்டா இதை அனுப்பிடுறேன் உங்களுக்கு தபால். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அப்புறம் ஆக்ஷன்.
அப்புறம் வெளியே போயிடறாங்க.
வட்டாட்சியர் வந்து எடுக்கலன்னா அப்புறம் என்ன மரியாதை? வண்டி உங்களுக்கு வண்டி இருக்குதா இல்ல நான் எடுக்கிறேன்ற?
நீங்க வந்தீங்கன்னா நாங்க வர்றோன்றோம்மா. எடுத்துக்கிறேன் மேடம், இருங்க மேடம்.
அதுதான் சார், எடுங்க சார்.
நீ எடுப்பா, நீ வண்டி மட்டும் எடுத்துரு.
சொல்லிட்டு மேஸ்திரி வராரு.
மேல சொன்னதுக்கு உள்ள இருக்கிற வண்டிகளை மேல நீங்க மூவ் பண்ணிருந்தீங்கன்னா சொல்றதுக்கு மரியாதை
முதல்ல அந்த சிமெண்ட் மூட்டை ஒரு மூட்டை கூட தூக்கல.
சார், இது நாங்க செய்யற வேலை இல்ல, மேஸ்திரி வச்சு செய்யற வேலை. மேஸ்திரி தான் எடுப்பாங்க சிமெண்ட் மூட்டெல்லாம், நாங்களே எடுக்க முடியும்.
அதாவது நீங்க சிமெண்ட்
சாப்பிட போயிடறாங்க.
இன்னைக்கு நான் வண்டி எடுத்து மேஸ்திரி தானே உங்களுது இல்ல, மேஸ்திரி தானே.
மூட்டை நீங்க மட்டும் சேர்த்துக்கிறாரு.
மேஸ்திரி வந்து என்கிட்ட வாங்கிக்கிட்டோம், எடுத்துன்னு போறோம்.
மேடம், மேஸ்திரி நாங்க சொல்லி தான் மேடம் செய்யறாங்க. இப்ப எடுக்கிறோம் சொல்றோம் மேடம்.
என்கிட்ட வந்து வாங்கிட்டோங்க.
இப்ப
சாப்பாடு போயிடறாங்க, வந்துட்டோம் மேடம்.
மேஸ்திரி வந்து என்கிட்ட
போன் பண்ணுங்க. இப்போ
போன் பண்ணிட்டு வந்துருக்கிறாங்க.
வாங்கட்டும்.
எவ்வளவு நேரங்க மேடம் வந்து அரை மணி நேரம் ஆகுது. எவ்வளவு நேரங்க?
நாங்க இப்பதான் சார் சொல்றோம்.
இந்நேரம் முதல்ல
வந்துக்கிறேன், வந்து எடுத்துக்கலாம்.
மேடம்,
நான் சொன்ன எங்க விஓ சொன்னா தாசில்தார் சொன்ன மாதிரிங்க.
இந்த ஏரியாவுக்கு விஓ வந்து ஒரு இது
நீங்க மதிச்சீங்களா அதை சொல்ல? என்ன மரியாதை கொடுத்தீங்க அந்த சொல்லுக்கு?
நாங்க அதுதான் மேடம். இப்ப மேடம், நீங்க இல்ல மேடம்.
அப்புறம் என்ன?
மேடம் ரெண்டு முறை வந்தேன் மேடம். அன்னைக்கு சாயந்தரம் வந்தா, அன்னைக்கு காலையிலேயே வந்தேன் மேடம்.
இருங்க, ரெண்டு டைம் வந்தீங்க, பார்க்க முடியலையா?
நீங்க ஆள் இல்ல, நாங்க என்ன பண்ண முடியும்?
பாக்குற வரைக்கும் வெயிட் பண்ண மாதிரியா? சரி, எங்க மரியாதை கொடுத்தீங்க?
உங்க மரியாதை கொடுத்தா உங்க ஆபீஸ்ல வந்து வெயிட் பண்ணோம் நாங்க.
எங்க இந்த மரியாதை கொடுத்தா பில்லர் போட்டதா?
உங்க மரியாதை கொடுத்து தான் மேடம் வந்தோம் நாங்க.
இரு மேடம், மேடம் ரெண்டு வாட்டி வந்தோம்.
ரெண்டு டைம் வந்தோம் மேடம்.
நீங்க ஆபீஸ்ல இல்ல, நீங்க வேலையா
ஏங்க ஆபீஸ்ல இல்லைன்னா கட்டுவீங்களா?
இருங்க மேடம். எம்பி சார் போய் பார்த்தோம் மேடம்.
நிறுத்தணும்.
எம்பி சாரை போய் பார்த்தோம். எம்பி சார் என்ன சொன்னாரு? சேர்மன்ல பேசினாரு. அங்க கூட பக்கத்துல இந்த சேர்மன்ல பேசிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணு சொன்னாரு. நான் பேசிக்கிறேன் மேடம் சொன்னாரு.
மேடம், இந்த வார்டு.
மேலே வச்சு நில போட்டு விட்டேன்னா.